ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அடுத்த சீசனில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்குறோம், இருபது கோடி வரைக்கும் நான் வந்து தரேன், என் டீமுக்கு வாங்க, கேப்டன்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி ஜிந்தா வந்து பேசியிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவுக்கு தொடர்ந்து வந்து மும்பை மேனேஜ்மெண்ட்டில் வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் நடந்து வந்துட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து பாண்டியா தலைமையிலையும் டீம் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. ஒருவேளை இந்த சீசனில் பாண்டியா தலைமையில் கப்பு வாங்கிட்டாங்கன்னா நிலமை வேறு மாதிரி. பட் அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. மற்ற அந்த டேபிள் டாப்பில் இருக்கக்கூடிய நாலு அணிகள்லாம் வந்து மரண ஃபார்மில் வந்திருக்காங்க. மும்பைக்கு இந்த சீசன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து போயிட்டுருக்கு. அந்த வகையில் நாளுக்கு நாள் வந்து அந்த ROHIT பாண்டியா பிரச்சனை அப்படிங்கிறது தீரவே இல்லை. ரசிகர்களும் அதை முடிச்சு வைக்கவே மாட்றாங்க. தொடர்ந்து பாண்டியாவை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அது இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பிளேயர் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கூட வந்து பிரச்சனை பண்ணாரு அப்படின்னாலே வச்சுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து ரெய்னா வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து rohit sharmaவை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதா மும்பை மேனேஜ்மெண்ட்டோட திட்டமாக இருக்குது. அதற்காக தான் உடனே வெளில அனுப்பாமல் பாண்டியா கேப்டன்சிக்கு கே கேப்டன் பொறுப்பு கொடுத்து வரப்போகிற ஆக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோஹித்தை வெளில அனுப்பிடுவாங்க. ROHIT வெளில வந்தார் அப்படின்னா பல அணிகள் அவரை வாங்குவதற்கு வந்து போட்டி போடுவாங்க. இப்போ முதல் அணியாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸில் அந்த பஞ்சாப் அணியினுடைய ஓனரான பிரீத்தி ஜிந்தா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்கள் டீமுக்கு வாங்க, எங்கள் டீமில் வந்து கேப்டன் பதவி அப்படிங்கிறது இன்னும் செட்டில் ஆகாமல் வந்திருக்கு, நாங்கள் வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்குறோம், எங்கள் டீமுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுங்க, இருபது கோடி வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ச சம்பளம் வந்து கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து முழு சம்மதம், நீங்கள் ஒரு வாரத்தை ஓகே மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி ஜிந்தா வந்து இப்போ வந்து பேசியிருக்காங்க. ஸோ rohit sharma பஞ்சாப்ல ஆடி பஞ்சாபுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.